மனித புதகுழி வழக்கு இன்று யாழ் மீதவான் ஏ ஆனந்தராஜ் அவர்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது இன்று முப்பத்தெட்டாம் நாள் அகழ்வு பணியின் போது பத்து மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அதில் ஆறு அகழ்ந்தெடுக்கப்பட்டது மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி ஏழு மனித எச்சங்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டு அதனைத் தொடர்ந்து நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பணி அரை நாள் நடைபெற கல் இன்று மீட்கப்படவில்லை ஏற்கனவே மீட்கப்பட சான்று பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றன மனித எச்சம் நூற்றி எண்பத்தி ஐந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு அதற்கு மேலால் இன்னொரு மனித எச்சங்கள் தாட்கப்பட்டிருக்கின்றன இன்னும் அது அடையாளப்படுத்தப்பட்டு நம்பர் அதுக்கான இலக்கம் வழங்கப்படவில்லை நாளை அகழ்ந்தெடுக்கும் போது அது சம்பந்தமான விவரங்கள் இன்னும் நீதிமன்றத்துக்கு அது சம்பந்தமாக தாக்கல் செய்யப்படவில்லை அது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகத்தான் நாங்கள் அறிகிறோம் அடுத்த தவணை கெளரவம் அன்றில் திறந்த நீதிமன்றத்தில் வ வழக்குகள் அழை அழைக்கப்படுகின்ற போது அது சம்பந்த விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி என்று அதை விட ஒரு மனித எச்சத்தோடு இணைந்தவாறு இன்னொரு மண்டையோடும் காணப்படுகிறது அதோடு சில மனித பிரிமான என்பது தொகு தொகுதிகளும் பிரிமான ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளும் காணப்படுகின்றன அவை தற்போது தற்போதுதான் அகழ்ந்தெடுக்கிற பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அது அகழ்ந்தெடுத்த பிற்பாடு அதன் விவரங்கள் தெரியக்கூடியதாக இருக்கும் இது நாங்கள் காணா போனோர் சார்பில் தான் ஆஜராகி கொண்டிருக்கிறோம் இந்த விசாரணை ஆரம்பத்தில் யாழ்ப்பாண போலீஸாரால் மேற்கொள்ளப்பட்டது பிற்பாடு குற்றப்புலனாய் பிரிவினாலும் எடுத்துக்கப்பட்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது குறிப்பாக எங்களுக்கு தெரிந்தவரை பொதுமக்களிடம்தான் கூடுதலான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன சிந்து பாத்தி இந்துமயான சபை காண குடும்பங்கள் மற்றது சட்ட ரீதியற்ற முறையில் மகப்பேறு சம்பந்தமான செய்கின்ற போன்ற விடயங்களாக தான் விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இராணுவத்திடம் நடைபெறுகின்றதா அவ்வாறான விடயங்கள் எங்களுக்கு தெரிய வருவதில்லை அது அந்த விசாரணைகளை கேட்கக்கூடிய முறைமைகளும் இல்லை சுற்றுமுழுதாக இரகசியமாக குற்றப்புலனாய்வு பிரித்தின் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இறுதியாகத்தான் அது சம்பந்தமாக அறிக்கை அவ்வாறு செய்திருந்தால் இறுதியாக அது சம்பந்தமான அறிக்கைகள் காணக்கூடியதாக இருக்கும் ஆனால் நீங்கள் சொன்ன கரிசனைகளை நாங்கள் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வரலாம் இவ்வாறான விசாரணைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று எங்களுடைய சமர்ப்பணங்களில் கேட்கக்கூடியதாக இருக்கும் நன்றி இருக்கலாம் இருக்கலாம் அப்படி போட்டாலும் எல்லாம் இது ஒரு மனித உயிர்கள் மனித குலத்துக்கு எதிரான ஒரு பாரிய குற்ற பிரதேசமாகத்தான் இது கருதப்படுகிறது முறை முறைமையின்றி இது தாக்க தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது அதாவது சட்ட ரீதியான து சமய ரீதியான புதைத்தல் இல்லாமல் இந்த இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எவ்வாறு காணப்படுகின்ற ஆகவே இது ஒரு பேரிய மனித குலத்துக்கு எதிரான ஒரு குற்ற பிரதேசமாகத்தான் கருதப்படுகிறது நீதிமன்றத்தாலும் இது பாரிய குற்ற பிரதேசம் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது